அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், daily ten questions G K questions தான் நம்ம வந்து பார்த்துட்டு வந்தோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்பத்தி நான்காவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க கைஸ், நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுப்போம். அதுக்கான ஆன்சர் இப்போ சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், வீடியோக்குள்ளே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்ட அந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலைவன சூறாவளி எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சி? அப்போ பாருங்கள், பாலைவன சூறாவளி அப்படின்ற பெயரில் எந்த இரு நாடுகளுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ பயிற்சி நடைபெற்றது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், நம்ம வந்து ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் இதை வந்து அட்டன் பண்ணலாம். நான் உங்களுக்கு கொஸ்டினுக்கு டைம் தருவேன். நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் ஆப்ஷன்ஸ் கெஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எந்த நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற இராணுவ பயிற்சினா இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு. ஓகேங்களா? ஸோ இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற அந்த இராணுவ பயிற்சி தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பாலைவன சூறாவளி அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. என்னன்னு சொல்கிறோம், பாலைவன சூறாவளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இந்த இராணுவ பயிற்சிகள் நம்ம தொடர்ச்சி அந்த இராணுவ பயிற்சிகள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்குறப்போ பாலைவன சூறாவளி. ஸோ இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையே நடைபெற்ற அந்த இராணுவ பயிற்சி அப்படின்னா சூர்யாகிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் நான் ஒரு டைம் ரிமெம்பர் பண்ணுறேன், சூர்யாகிரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா இலங்கை, ஸோ இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னா மித்ரா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னதுங்க மித்ரா சக்தி அப்படின்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கு இடையே. ஸோ இந்தியா மற்றும் பிரான்ஸ், ஸோ இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கு இடையே நடைபெற்ற அந்த கூட்டு இராணுவ பயிற்சி அப்படின்னா சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னடானா பாலைவன சூறாவளின்னா இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு. ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் கேள்வி பார்க்கலாங்களா. சிலபஸ் வைஸாக போகிறப்ப ஃபஸ்ட் நம்ம சயின்ஸ் தாங்க. ஸோ சயின்ஸை பொறுத்தவரை நம்ம பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதை சார்ந்த ஒரு கேள்வி தான் நம்ம பார்க்க போகிறோம். மத்திய எரிபொருள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது? பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள் எங்குள்ளதுன்னு என்ன பண்ணியிருந்தாங்க, கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ இடையில கேட்காம இருக்காங்க, மறுபடியும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் ஆராய்ச்சி மையம் எங்கே இருக்குது, இந்த டேராடூனில் இருக்கக்கூடிய அந்த மையத்தை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இது மூலம் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இதே போல் நிறைய விஷயம் வந்து இது மூலம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா மத்திய எரிபொருள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் எங்குள்ளது, இதாங்க உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள், கோவா, தான்பாத், புதுடெல்லி, ஹைதராபாத். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் தரலாம், நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்நேரம் நீங்கள் இதுக்கான ஆன்சரை வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க, கோவா, தான்பாத், புதுடெல்லி, ஹைதராபாத். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா மத்திய எரிபொருள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குடானா தான்பாத். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தான்பாத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத்திய எரிபொருள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். இது பெட்ரோலியம் ப்ராடக்ட் சார்ந்து வரதுனால இந்த கேள்வி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கோவாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் வந்து பார்த்தீங்கன்னா கடலியல் நிறுவனம். ஓகேங்களா? ஸோ தேசிய கடலியல் நிறுவனம் தான் வந்து கோவாவில் காணப்படுது. புதுடெல்லியை பொறுத்தவரையிலும் நிறைய இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா அந்த இயற்பியல் ஆராய்ச்சி நிலையம் புதுடெல்லியில் தான் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஆய்வு நிறுவனம், ஸோ தேசிய சாலை ஆய்வு நிறுவனமும் புதுடெல்லியில் தான் இருக்குது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து புதுடெல்லியில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஹைதராபாத். ஸோ ஹைதராபாத்தை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிரியல் ஆய்வு நிறுவனம், ஸோ உயிரியல் ஆய்வு நிறுவனம் அங்கே தான் இருக்குது. வேதியியல் தொழில்நுட்ப கழகம் அதுவும் ஹைதராபாத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் வந்து இருக்குங்க. ஆனால் இதுக்கான ஆன்சர் என்னன்னா தான்பாத். மத்திய எரிபொருள் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னா தான்பாத். யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து பாருங்கள், கரண்ட் அஃபேர்ஸ் சிலபஸ் வைஸ் நம்மளுக்கு செகண்ட் கொஸ்டின் எதுங்க? கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. வெளி மாநிலத்தவர் விவசாய நிலம் வாங்க தடை செய்த மாநிலம் எது? பாருங்கள், வெளி மாநிலத்தில் இருக்கவங்க தங்களோட மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தடை விதித்த அந்த மாநிலம் எது? ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கு பாருங்கள். கேரளா, குஜராத், உத்தரகாண்ட், மகாராஷ்டிரா. ஓகேங்களா? கேரளா, குஜராத், உத்தரகாண்ட், மகாராஷ்டிரா. சூப்பர். இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. ஸோ வெளி மாநிலத்தவர் தம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை வாங்க தடை செய்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ உத்தரகாண்டில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, வெளி மாநிலத்தவர் யாரும் வந்து நம்ம அவங்க மாநிலத்தில் என்ன பண்ணக்கூடாது, விவசாய நிலங்களை வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க, ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையிலும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம இந்த புவியை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? ஸோ உலகிலேயே மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? பாருங்கள், ஏ ஆப்ஷன் ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி, நயகரா நீர்வீழ்ச்சி, விக்டோரியா நீர்வீழ்ச்சி, ஜாம்பியா நீர்வீழ்ச்சி. ஸோ இதுக்கான ஆப்ஷன் என்னன்றத கெஸ் பண்ணுங்க கைஸ். சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி ஏ. ஓகேங்களா? அதாவது வெனிசுலா நாட்டில் காணப்படக்கூடிய இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிக உயரமான அந்த நீர்வீழ்ச்சிங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தான் வந்து இதுக்கான ஆன்சர். உலகிலேயே மிக நேரமான நீளமான உயர்வீழ்ச்சி உயரமான நீர்வீழ்ச்சி வந்து ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. டெல்லியின் முதல் சுல்தான் என தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். டெல்லியின் முதல் சுல்தான். ஏன்னா நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், இப்போ டெல்லி சுல்தான் தான் நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம இவங்களை பற்றி பார்த்தோம். யாரை பற்றி பார்த்தோம்? பிருத்திவிராஜ் சௌகானை பற்றி பார்த்தோம். ஏன் அவரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிருத்திவிராஜ் சௌகான் ஸோ முதலாம் த தரைன் போர் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ முதலாம் தரைன் போரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், முகமது கோரியை தோக்கடிச்சு துரத்திட்டு இருப்பாருங்க. அதே இரண்டாம் தரைன் போரில் மறுபடியும் முகமது கோரி வந்து என்ன பண்ணியிருப்பார், பிருத்திவிராஜ் சௌகானை வந்து என்ன பண்ணியிருப்பார், தோற்கடிச்சு அந்த ஆட்சியை வந்து பிடிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாமிய இது இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து உள்ளே போக ஆரம் உள்ளே வர ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அவருக்கு அடிப்படை அதன் அடிப்படையில் வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த முகமது காஜினி வந்திருப்பார். ஸோ முகமது காஜினியோட அந்த இதுவாக இருந்தவர் தான் வந்து முகமது கோரிங்க. ஸோ அவரோட அவரோட கீழே குறுநில மன்னராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கப்பங்கட்டி இருந்தவர் தான் முகமது கோரி. கஜினி இறந்ததுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பார், இவரை தன்னை வந்து தன்னை அரசராக அறிவிச்சுன்னு அதுக்கப்புறம் தான் பிருத்திவிராஜ் சௌகானை வந்து தோற்கடிச்சு வெற்றி பெறுவார். ஓகேங்களா? ஸோ முகமது கோரிக்கு அப்புறம் வந்து வந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியாக இருந்தவர் குத்புதீன் ஐபக். யாருங்க? ஸோ முக முகமது கோரியோட தளபதியாக இருந்தவர் தான் குத்புதீன் ஐபக். அவர் தான் என்ன பண்ணுறாரு அதுக்கப்புறம் ஸோ டெல்லியோட முதல் சுல்தானா வந்து தன்னை என்ன பண்ணிக்கிறார், பிரகடனப்படுத்திக்கிறார். அப்போ இதுக்கான ஆன்சர் சி. ஸோ யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ கரெக்டான ஆன்சருங்க. ஸோ இது வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகம். டெல்லியோட முதல் சுல்தானா தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டவர் யாருன்னா நம்ம குத்புதீன் ஐபக். ஓகேங்களா? ஸோ இவர் தான் யார், முகமது கோரியோட திறமை வாய்ந்த ஒரு தளபதியாக இருந்தவர் தாங்க வந்து இவர். ஓகேங்களா? சரிங்க, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. தவறானது எது? ஸோ கான்ஸ்டியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம அதுவும் சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் நம்ம குடியுரிமையை பற்றி பார்த்தோங்க. இப்போ குடியுரிமையை அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அடிப்படை உரிமைகள். என்னதுங்க? அடிப்படை உரிமைகள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அடிப்படை உரிமைகளை பற்றி கொடுத்துக்கிற தவறுல கூற்றுல தவறானது எது? நான் முதல்ல ஒரு விதம் வாசித்துறேன் பாருங்க. ஏ, இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணில் சரத்து பன்னெண்டு முதல் பதினைந்து வரை விளக்குகிறது. பி பாருங்க, இது இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். அடிப்படை உரிமையே இந்திய அரசியலமைப்பில் அதிக விமர்சிக்கப்பட்ட பகுதி என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இப்போ ஆன்சர் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஒன்று ஒன்று ஆன்சர் சொல்லணும்னு வரேன். ஸோ இந்திய அரசியலமைப்பில் பகுதி மூணில் சரத்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரை தான் அடிப்படை உரிமைகளை பற்றி விளக்குது. கரெக்டுங்க. ஓகேங்களா? அப்போ ஏ இங்கே கரெக்டாக இருக்குது. இது இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம். ஆமாங்க. ஸோ இந்திய அரசியலமைப்போட மகாசாசனம் மேக்னா கார்ட்டான் எது அழைக்கப்படுதுன்னா இந்த அடிப்படை உரிமைகள் தான் அழைக்கப்படுது. இது வந்து கரெக்டுங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகளின் பாதுகாவலன் உச்சநீதிமன்றம். ஆமாங்க. ஸோ அடிப்படை உரிமைகளோட பாதுகாவலன் எதிரானா உச்சநீதிமன்றம் தான். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு தெரியும் இல்லையா, நம்மளுக்கு வந்து எதுனா மறுக்கப்படுறப்ப நம்ம நேராக எதை அணுகலாம், உச்சநீதிமன்றத்தை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியும், அணுக முடியும். அதனால் அடிப்படை உரிமைகளோட அந்த பாதுகாவலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உச்சநீதிமன்றம் தான். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டுங்க. அடிப்படை உரிமையை இந்திய அரசியலமைப்பில் அதிகம் விமர்சிக்கப்பட்ட பகுதி என கூறியவர் ஜவஹர்லால் நேரு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா அது கூறியவர் யாருங்க? Doctor B R Ambedkar. ஓகேங்களா? So doctor B R Ambedkar தான் வந்து இதை வந்து சொல்லியிருப்பார். அடிப்படை உரிமைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பில் அதிகமாக விமர்சிக்கப்பட்ட பகுதி அப்படின்னு சொன்னவர் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அப்போ இங்கே டி தான் தவறாக இருக்குது. யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க வந்து கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? அப்போ பகுதி மூணு சரத்து பன்னெண்டுலேருந்து முப்பத்தஞ்சு வரை அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்லுது. இது இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம். இது வந்து இந்திய அடிப்படை உரிமைகளோட பாதுகாவலன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்போட பாதுகாவலன் யாருங்க? உச்சநீதிமன்றம்.
அடுத்து அதிகமாக விமர்சிக்கப்பட்ட பகுதி நான் அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம தமிழ்நாட்டோட பொருளாதாரம் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த தொழில்துறையில் சென்னை பற்றி எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கூற்றை கவனி. சென்னை பற்றி தான் கூற்று ஒன்று ரெண்டு மூணு மூணு கூற்றுகள் இருக்குது. கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்தியாவின் மருத்துவ தலைநகரம், இந்தியாவின் வங்கி தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ மூணு கூற்றுகள், ஒன்று ரெண்டு சரி, ரெண்டு மூணு சரி, அனைத்தும் சரி. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கெஸ் பண்ணுங்கள். சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. ஆமாங்க, சென்னை வந்து இந்தியாவின் மருத்துவ தலைநகரமாக அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? கரெக்டு தான். இது வங்கி தலைநகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா உலக வங்கிக்கிட்ட இருந்து பன்னாட்டு நிதி நிறுவனத்திலேருந்து அதிகமான அதிகமான முதலீடுகளை ஏற்றத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால சென்னை என்னன்னு சொல்கிறாங்க, வங்கி தலைநகரம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது ஆசியாவின் டெட்ராய்டு அப்படின்னு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ அதே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி கூற்றுகளில் தவறானது எது? பாருங்க, நம்ம யூனிட் செவனான நம்ம ஐஎன்எம் தான் நம்ம பார்த்துனுக்குறோம். ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்த்தோம்? மு அறிஞர் அண்ணாவை பற்றி நம்ம பார்த்தோங்க. ஓகேங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கூற்று ஏ பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பதில் புதுக்கோட்டையில் பிறந்தார். பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ஜூலை முப்பதில் புதுக்கோட்டையில் வந்து பிறக்கிறாரு. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் இவரே. ஸோ இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் வந்து இவரே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் புற்றுநோய் மருத்துவமனையை தொடங்கினார். ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் தவறாக இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து ஆன்சர். ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தாறு ஜூலை முப்பது புதுக்கோட்டையில் பிறப்பாங்க, கரெக்டு தான். இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர் இவங்க தான். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக ஆவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் இவங்களோட தங்கை வந்து இறந்துருவாங்க. ஓகேங்களா? இவங்களோட சகோதரி என்ன பண்ணிடுவாங்க, புற்றுநோயால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் செத்துருவாங்க. அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் என்ன பண்ணுவாங்க, புற்றுநோய் மருத்துவமனையை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்றது அவங்களோட தங்கையோட மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, சட்டமன்ற மேலவை உறுப்பினராக வந்து நியமிக்கப்படுறாங்க. அப்போ இங்கே சி தான் வந்து தவறாக இருக்குது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்பது வந்திருக்கணும். அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஓகேங்களா? யூனிட் எயிட்டை பொறுத்தவரை நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், காப்பியங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் தமிழில் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? தமிழில் விருத்தப்பாவால் என்ற முதல் காப்பியம் எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் நேரம் ஈஸியாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. தமிழ் நல்லா படிக்கிறவங்க நேரம் ஆன்சர் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்ன பார்க்கலாங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. ஸோ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழில் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எதிரானா சீவக சிந்தாமணி. ஓகேங்களா?
அடுத்து தமிழ்நாட்டின் சோழமண்டல தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதியில் மட்டும் காணப்படும் மண் எது? பாருங்கள், நம்ம யூனிட்டு நைன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. தமிழ்நாட்டோட சோழமண்டல கடற்கரை பகுதியில் மட்டும் காணப்படும் மண் எது? ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே வந்து லாஸ்ட் இயரில் கரிசல் மண்ணை பற்றி பார்த்துருந்தோம். இப்போ தமிழ்நாட்டின் சோழமண்டல கடற்கரை பகுதியில் காணப்படக்கூடிய மண் செம்மண், சரளை மண், உவர் மண், வண்டல் மண் பார்க்க போகிறோம். ஸோ ஆப்ஷன்ஸ் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். தமிழ்நாட்டோட சோழமண்டல கடற்கரை பகுதியில் காணப்படக்கூடிய மண் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உவர் மண். ஓகேங்களா? ஸோ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர், உவர் மண். ஓகேங்களா? அப்போ இது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாலில் ஏற்பட்ட அந்த சுனாமி அலைகளால் கடற்கரை பகுதியில் வந்து அதிகமாக அந்த மண் வந்து பரவி இருக்கிறதுனால நிறைய பயிரிட முடியாமல் பாதிப்புகள் வந்து ஏற்பட்ட போல மாறி இருக்குது. அப்போ சோழமண்டல கடற்கரை பகுதியில் காணப்படக்கூடிய மண் எதுன்னு பார்த்தீங்கன்னா உவர் மண். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ். ஒரு தொட்டியில் இரநூத்தி பத்து லிட்டர் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. பாருங்கள், ஒரு தொட்டியில் என்ன பண்ணுறாங்க, இரநூத்தி பத்து லிட்டர் தண்ணியை வந்து என்ன பண்ணுறாங்களா ஊற்றுறாங்க. எனினும் அத்தொட்டியில் முப்பது சதவீதம் காலியாகவே உள்ளது. என்ன பண்ணுறாங்களா, அப்பயும் எவ்வளோ சதவீதம் காலியாக இருக்குதான், முப்பது சதவீதம் வந்து காலியாக இருக்குதுங்க. எனில் அதனை நிரப்புவதற்கு அப்போ என்ன பண்ணணும், என்ன அந்த தொட்டியை வந்து நம்ம ரொப்பணும், அந்த தொட்டியை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னா, எனில் அந்த தொட்டியை நிரப்புவதற்கு எத்தனை லிட்டர் தண்ணீர் ஊற்ற வேண்டும்? எத்தனை லிட்டர் தண்ணி என்ன பண்ணணும், அதில் ஊற்றணும். ஓகேங்களா? அப்போ முதல்ல என்ன பண்ணியிருக்காங்க, இரநூத்தி பத்து லிட்டர் தண்ணி ஊற்றிருக்காங்க. அப்பயும் எவ்வளோ பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குதான், முப்பது பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ முப்பது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குதுன்னா அப்போ எழுபது பர்சன்டேஜ் தண்ணி தான் ரொம்ப இருக்குது. அப்போ எழுபது பர்சன்டேஜ் எவ்வளோங்க, எழுபது பர்சன்டேஜ் வந்து இரநூத்தி பத்து லிட்டர். அப்போ இன்னும் முப்பது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டா நம்மளுக்கு மொத்த லிட்டர் எவ்வளோன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்பவும் போல் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போது இரநூத்தி சரி, நான் ஏற்கனவே சொன்ன போல் தானுங்க. ஸோ நூறுலேருந்து முப்பது கட்சா எழுபது எழுபது ச எழுபது சதவீதம் எழுபது சதவீதம் தான் எவ்வளோங்க, இரநூத்தி பத்து லிட்டர். ஓகேங்களா? இன்னும் முப்பது சதவீதம் நிரம்பாமல் இருக்குது, அதுக்கு தான் எத்தனை லிட்டர் தண்ணி தேவைன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், எப்பவும் போல் இரநூத்தி பத்து இன்ட்டு முப்பது பை எழுபது. ஓகேங்களா? ஸோ ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடலாம். ஒரே ஏழு ஈரே பதினாலு மூணு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? அப்போ மூணு மூணு ஒம்பது. ஓகேங்களா? ஒரு ஜீரோ இருக்குது. அப்போ தொண்ணூறு. அப்போ இன்னும் எத்தனை லிட்டர் தேவை, தொண்ணூறு லிட்டர் வந்து தேவை. அப்போ மொத்தம் அதனோட டேங்கோட அளவு முந்நூறு லிட்டர். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் சி தொண்ணூறு லிட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ பாரிஸில் நடைபெற உள்ள கோடைக்கால ஒலிம்பிக். ஸோ இப்போ பாரிஸில் என்ன நடைபெற போகுதுங்க, கோடைக்கால ஒலிம்பிக் போட்டி நடைபெற போகுது. அதே ஒரு கேள்வியாக கேட்கலாம், அதை நம்ம கொஸ்டின்லேயே வச்சுட்டோம். கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியில் நடுவர் மன்ற உறுப்பினராக பங்கேற்க உள்ள முதல் இந்திய பெண் யார்? ஓகேங்களா? ஸோ நடுவர் மன்ற உறுப்பினராக பங்கேற்க உள்ள முதல் இந்திய பெண் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. சானியா மிர்சா, அனுபமா, பி டி உஷா, பில்கிஸ் மிர். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? So thank you guys.